ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் ரொம்ப ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்துட்டு purchase போயிருந்தேங்க. ஸோ என்ன purchase பண்ணிட்டு வந்தேன் அப்படிங்கிறத உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கலான்னு இருக்கேன். வாங்கணும்னு மெயினாக போனது ரெண்டு பொருள் தாங்க. ஒரு பிளேட் ஸ்டாண்டும் ஒரு வானொலியும் தான் வாங்கணும்னு போனேன். ஆனால் பார்த்திங்கன்னா நிறைய வாங்கிட்டு வந்துட்டேன். என்னென்னு உங்களோட இது பாருங்கள், பிளேட்டு. இது வந்து என் பையன் வந்து ரொம்ப நாளாக இந்த மாதிரி கேட்டுட்ருக்கான். ஸோ அவனுக்காக இந்த பிளேட் வந்து வாங்கிட்டு வந்தேன். மாட்டிகிட்டு இருக்கு, வர மாட்டேங்குது. இது வந்து பிளேட் ஸ்டாண்டுங்க. நான் வந்து ஒரு 10-15 வருஷமே இருக்கும் அந்த பிளேட் ஸ்டாண்டு போயிடுச்சு. ஸோ அதை வாங்கணும் வாங்கணும்னு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் ஒரு வருஷமாக நினச்சிட்டு இருக்கேங்க. இன்றைக்கி தான் போக டைம் கிடச்சிது. நல்லாயிருக்கு, நல்லா வெயிட்டாக இருக்குது. இந்த மாதிரி குட்டியாக தாங்க வைக்க முடியும் என்னோடய கிச்சனுக்கு. ஸோ அதனால் வந்துட்டு குட்டியாக வாங்கிட்டு வந்திருக்கேன். அது வந்து பார்த்திங்கன்னா அழகாக இருந்தது, குட்டியாக அழகாக இருக்குது இல்லைங்களா? பிளேட்டோட அப்படியே செட்டாக ஏதாவது பொரியல் அந்த மாதிரிலாம் போட்டு வைக்க நல்லாயிருக்கும் இல்லைங்களா, கம்மியான குவான்டிட்டி போட. ஸோ அதுக்காக வாங்கிட்டு வந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட இந்த மாதிரி வந்து ஜல்லிக்கரண்டி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஃபில்டர் ஜல்லிக்கரண்டி மட்டும்தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி இல்லை, அதனால் வாங்கலாம் அப்படின்னு எனக்கு பார்த்தோன்னே இதையும் வாங்கிட்டு வந்துட்டேன். இது பாருங்கள், குட்டி கிண்ணம் அழகாக இருக்குது இல்லைங்களா? அதாவது பொரியல் அந்த மாதிரி ஏதாவது வைக்கலாம், ஏதாவது பால் காஃபி ஆற்றுறதுக்கும் நல்லாயிருக்கும். ஸோ அதுக்காக இதை வந்து வாங்கிட்டு வந்தேன். இதுவும் அதே பர்பஸ்க்கு தான் வாங்கிட்டு வந்தேன். அழகாக இருக்குது இல்லைங்களா, நல்ல வெயிட்டும் கூட. ஃபில்டர் எத்தனை இருந்தாலும் பத்துறது இல்லைங்க. கொஞ்ச நாள்லேயே அது கொஞ்சம் நல்லா இல்லாத மாதிரி போயிடுது, எங்கேயாவது கம்பி விட்டுடுது. ஸோ அதனால் ஃபில்டர் ஒன்று வாங்கிட்டு வந்தேன். வந்து குட்டி வானொலி. இது வந்து வானொலியாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை நல்லா அழகாக ஒரு மூடி போட்டு டேபிள் மேலே வைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், பொரியெல்லாம் வைக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். வானொலிங்க வேற ஒரு மாடல் தான் எடுத்தேன். மீடியம் சைஸ் தான் வேணும் எனக்கு, குட்டி சைஸ் தான் வேணும்னுட்டு வேற ஒரு மாடல் தான் எடுத்தேன். அது பார்த்தீங்கன்னா என்னால் தூக்கவே முடியலைங்க, செம்ம வெயிட்டு. இதுவுமே நல்ல வெயிட்டு தான். அது மூடியோடு அழகாக இருந்தது. பட் ஆனால் எனக்கு தூக்கவே வரலை. ஸோ அதனால் அது வேண்டான்னு சொல்லிட்டு வச்சுட்டு இதை எடுத்துட்டேன். இதுவுமே நல்ல வெயிட்டுங்க, நல்லா திக்காக இருக்குது. நல்லா வந்துட்டு நம்ம பொரியல் செய்ய எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும், அடி பிடிக்காது. இதுவும் ஒரு வானொலி. இதுவும் நல்ல வெயிட்டு, நல்லா இருக்குது, நல்லா தப்பமாக இருக்குது. இதுலேயும் வந்து அடி பிடிக்காது, செய்யாது. நம்ம எல்லாமே ஒரு ஸ்வீட் செய்யறதுக்கும் நல்லாயிருக்கும், இல்லை பொரியல் அந்த மாதிரி செய்யறதும் நல்லாயிருக்கும்.
டம்ளர் எல்லாமே என்னென்னா, இன்றைக்கி வாங்கினதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னா, எல்லாமே நல்ல திக்னஸ்ங்க, நல்ல திக்காக நல்லா ஹெவியாக இருக்குது, நல்லாயிருக்கு. 4 டம்ளர் வாங்கிட்டு வந்தேன். எல்லா டம்ளர்லாம் கொஞ்சம் பழசாயிடுச்சு, அதுக்காக. இது வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. நான் வந்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் பார்த்தேன். கீக்காக நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுச்சு. நான் ஆயிலெலாம் வந்துட்டு போட்டு வைக்கிறேன். கீயும் ஆயிலும் ஒரே மாதிரி பாக்ஸாக தான் யூஸ் பண்ணிகிட்ருப்பேன். ஸோ இது வந்து வெண்ணெய்க்கு நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துலேயுமே கீரை குழம்பு, பருப்பு சாம்பார் இதெல்லாம் நெய் போட்டு சாப்பிட ரொம்ப பிடிக்கும். ஸோ இது சர்வ் பண்ணும்போது எடுத்து இது கொடுக்க நல்லாயிருக்குன்ற மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. ஸோ அதுக்காக இதை வந்து வாங்கிட்டு வந்தேன். மேஷர் அது போயிடுச்சுங்க. ஸோ அதனால் இந்த மேஷர் ஒன்று வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் இது வந்து தேங்காய் துருவல். இது வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட வேறு மாதிரி தான் இருக்குது. ஸோ அவசரத்துக்கு அதில் வேலையே ஆகாது. ஸோ இதுனா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், வச்சு துருவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒன்று வாங்கிட்டு வந்தேங்க. இதெல்லாம் தாங்க என்னோட இன்றைய purchase. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எனக்கு லைக் பண்ணணும்னு தோணுச்சுன்னா ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க. பாய்.